என் காதலி என் மனைவி ஆக போறா.
ஆ தாலி கட்டா முன்னாடி.
ஆமாண்டா.
சரியா?
ம்.
சொல்றேன், எடுத்து சொல்றேன், எடுத்து சொல்றேன்.
நல்லா சீடு, இங்க சீடு.
ஐயா
நான் சாடாவோட இன்ஜினியர் நல்லா கடை போடு. இல்லைங்க, இந்த அம்மா உன் முன்னாடி, இந்த அம்மா உனக்கு சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கும்.
என்னடா? ஆமா.
ஆ பிறக்கும் பிறக்கும்.
பிறக்கும் பிறக்கும் குழந்தை பிறகுது.
ஏண்டா? ஆ ஆ
உனக்கு அப்புறம் நாட்டை ஆளை பத்தி யாரு?
நாட்டை அளப்பது மகனோ மகளோ இருக்கும்.
ஆ அந்த குழந்தை தான் ஆள போகுது.
ஏ ம்.
சரியா? அந்த நாடு உன் பேர் இருந்தானா, நான் அம்மா பேர் இருந்தா, குழந்தை பேர் இருந்தானா?
ஏன் பேர்ல இருந்தானே? ஏய் ஏய்
டேய் டேய், உனக்கு இருக்குதுடா.
ஆ ஓ எப்ப குடிசுல பாத்தீங்கன்னா
அடிச்சனா மூளை இருக்குன்னு சொன்னேன்.
ஆ நடுங்குது நடுங்குது.
எனக்கு இவ
இந்தா சும்மா பேச்சுக்கு அனுப்ப குடிச்சிட்டு போய் எழுதி கொடுங்க.
அது ஊத்து அது ஊத்து.
எனக்கு இவளுக்கு திருமணம் ஆக போகுது.
ஆமாங்க,
நாங்கள் இருவரும் சேர்ந்து பத்து மாதம் கழித்து ஒரு மகனோ மகளோ பிறக்க போகிறோம்.
சேர்ந்து. ஆமாங்க,
பிறக்க போகுது பிறக்க போகுது.
பிறகு பத்து மாசம் இல்ல ஒன்பது மாசம் பிறகு யாரு தெரியும்?
ஏய்
ஏன்டா அப்படி பண்ற?
நான் இதை சொல்றேன்.
எப்படியோ ஒன்று பிறக்க போகிறது.
ஆ ஆ
அந்த குழந்தை வாரிசாக ஆகப் போகிறது.
உனக்கு பிறகு நான் ஆட போகுது.
அந்த நாட்டை அது ஆளப் போகிறது.
ஆமாங்க, எங்க போகுது?
ஆனால் நாடு இங்க போக போகுது, வாரிசான இருக்க போகிறது.
ஆமா
ஆமாங்க,
இருந்தாலும் அவ பேர்ல இருந்தா என்ன, என் பேர்ல இருந்தா?
எழுதி கொடு மாமா.
கோழி பயில தானே.
டேய் ஆகட்டும் சரி.
ஆ ஆ
ஏய் போய் தட போடா போடா எடுத்துன்னு வாடா.
எல்லாம் ரெடியாக ஏறி வச்சுக்கிறேன்.
டேய் அட பாவியா, என்னடா என்ன வச்சுங்க எல்லாமே?
என்னண்ணா நல்லா ரெடியா ரெடியாக தாங்க இது.
பிளான் உங்களுக்கு?
ஆமா, எல்லாம் பிளான் தான்.
அடப்பாவிங்க.
ஏன் மாமா நம்மளை விட்டா போக போகுது, நீ எழுது மாமா.
ஆ ஆ எப்படியா ஊத்துறி போல ஊத்துறி ஏன்
ஏண்டா எழுதுறதுக்கு ஒரு டேபிளோ எதுனா பெஞ்சோ இருக்கணுமாடா?
ஆ
ஐயோ ஐயோ இப்படி வா.
ஆமா.
ஆபத்துக்கு பாவமே இல்லை, நீதான்.
யாரா என்னையா?
டேய் டேய் இதெல்லாம் இப்ப மட்டும் நீ குடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோ.
ஆ என் குட்டி பைக் இல்ல
ஏய் கீழே குடிஞ்சிய அதை மட்டும் எழுதி வாங்கிட்டுன்னு வச்சுக்கோ, உனக்கு ஏறிக்கிற ஓரத்துல ஆ அரக்கான நிலம் எழுதுறேன்.
போடி புறம்போக்கு
என்ன பேசுறாங்களே?
டேய் ஏய் ஏறிக்கிற ஓரம் பரம்புலடா பட்டாடா அது.
புறம்போக்கு அது. ஆ அப்
என் ராஜா நிலம் வச்சுக்குதுடா பாஞ்சு.
ம- மது அடிக்கலாம்.
ஆங்க, அப்போ நான் போர் போட்டேன் நிலத்துல.
எங்க ஆ போடலாம்.
டேய்
ஆனா பாறையா போடுமோ
டேய் பாரெல்லாம் வராதுடா.
காதல் சரி.
இல்ல சரி
ஆ
ஏடா என்ன பேசுக்கிறேன்? காதல் சரியா மாட்டுது.
உனக்கு வியாது
கீழே குனிடா.
அட பாவியா, என்னடா அரை மூட்டை நெல் அப்படியே காய வைக்கலாம் உங்களுக்கு?
ஆ
எப்படின்னா காய்
ஆமா நம்ம நிலத்துல வா விளையிற நெல்லை காய வைக்கலாம். நீ எழுதி கையெழுத்து போடு.
ம்.
ஆ எழுது.
மணிமணி நாடு மணிமாறு மன்னன் உத்தமன் எழுதி கொடுப்பது என்னவென்றால்,
மணிபுரி நாடு மணிமாற மன்னன் உத்தமன் எழுதி கொடுப்பது என்னவென்றால், நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு கச்சலிக்கே சொந்தம்.
நாடு நகரம் உப்பு சட்டி வரவாடு கற்சிலைக்கே சொந்தம். இப்படிக்கு
இப்படிக்கு
யாரு சேர்ந்தா நான் என் மேல இருக்குது.
நீதான்.
நான் கைது பண்ண செல்லா நீதான் போகணும்.
டேய் என்னை ஏமாத்தலான்னு பாக்குறேன்.
ஏன்னா எப்படி நான் நான் எழுதி
நான் பேச்சு மாற மாட்டேன். நீங்க என்ன சொன்னீங்க?
எழுதி சொன்னோம்.
கொடுக்க ஆ
டேய், இப்ப சொல்றது எல்லாம் கேட்டுக்குங்க.
ஆ
குடிக்கிறவங்க மட்டும் உண்மையதான் பேசுவான்.
ஆமா
பேசுவான்.
அந்த குடிக்காதுக்கிற மாதிரி
ஆ
ஆமா
அவன் தான் திருப்பி திருப்பி பேசுவான்.
ஆமாங்க.
நீங்க ரெண்டு பேரும் நாடு நகரம் எழுதி கொடு,
சும்மா பேசி கிடப்ப குடி.
ஊத்து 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 அது ஊத்து அது ஊத்து பேசக்கூடாது ஊத்து. ஆ சொல்லு இப்ப சொல்லு.
நாடு நகரம் எழுதி கொடு அப்படின்னு சொன்ன எழுதி கொடுத்துட்டு வச்சுக்கோ.
ஆமா ஆ கையெழுத்தி தான் போடணும்.
மாமா, இந்த வேலைக்கார பையன் கையெழுத்து போட்டா
ஏடா
ஆ செல்லாதே.
செல்லாது மாமா.
ஏடா கையெழுத்து நான் தான் போடணுமா?
ஆ நீ தான் போடு.
ஆமா
அட என்னடா இது?
இந்த இதை குடிச்சிட்டு போடு, தெளிவா போடு.
அது ஊத்து ஊத்து. ஆ
தெளிவா போடு.
இப்படிக்கு உத்தமன்
இப்படிக்கு யாராத
பத்தியா வேலையாடு பத்தியா?
என்ன என்ன
நாடாறு ஏழு வந்து ஒதுக்கி பத்தியா?
இப்ப நீ சீக்கிரம் எடுக்கிறது இல்ல.
அந்த நலம் சொன்னியா?
இந்த மது மதுவடி அரகாணி
பின்னாடி பின்னாடி கடுக்கிறீங்க. ஆ காணி
அவன் கேட்கும் போது
ஆ ஆ தா தாகாணி.
உனக்கு அந்த நிலம் வேணும். அந்த மதுவடி பக்கத்துலயே தண்ணி பாஞ்சது பாஞ்சிட்டே இருக்குதா?
ஆ ஆ ஆமா அப்படியே அப்படி போனா அப்படியே இருந்தா வந்து பாயணும்.
மது திறந்து விட்டா
ஏய் மது தண்ணி.
ஆமா ஆ
ஆ
கட்சியில
அப்படியே பாயணும்.
ஏய் மது இருக்கிற தண்ணிய அந்த நிலத்துல பாயணும்.
ஏ கட்சியில வா போலாம்,
ஆமா ஏ ஏப்பா
ஏய்
கட்சியில வா போலாம்.
வா போலாமா?
டேய் தொடப்ப கட்டி எடுத்துக்குன்னா தெரு கோட்டி வரைக்கும் பெருமை கொட்டு வரேன்.
ஏ அதெல்லாம் சொல்லாதுடா, ஏ அதெல்லாம் சொல்ல வா.
திருட்டு லக்காடி பையா. ஏய் ஏந்திரா.
ஏய் என்ன இது?
ஏய் ஏந்திரா ஏந்திரா.
யாரும் அடிக்கிற மாதிரி இருக்குது.
மே அடிக்கு மேடிக்குதா
அடிக்கிற மேலிக்குதா மேலியா?
என்னடா என்னடா அது என்னடா நடக்குது?
ஏந்திரா. ஏ வாங்கி சொன்ன பையா, அட வேற பொறிக்கு நாயே, அட தெரிஞ்சிருச்ச நாயே, டேய் அட லக்காடியா ஏந்திரா.
ஆ ஆ ஆ ஏய் ஏய்
என்ன?
ஓடு இருமா தேவட வர இட்டுமா
என்னடா இது?
டேய்
தேவை வந்து இட்டுமா சொல் கம்பெனிக்கு
ஹலோ மாங்கால் கொண்டு போறீங்க. ஏந்திரி.
ஏய் என்னடா அது மெய்யால் உதவிக்கிற மாதிரி இருக்குதா?
மெயினுமா
ஆ இல்ல சும்மா அழ.
ஏய் அடி பாவியா, நீ வச்ச
என்ன நான் தான் வச்சேன், என் காலை தான் வச்சுது.
அடி பாவிய, புருஷனை போய் ஒதிக்கலாமா?
என்னடா
புருஷனா
பொறுத்தனா எங்கடா நீ கட்டிய தாலி அப்படியே தொப்புல குத்துது.
ஏ இதே என்ன சொன்னீங்க?
யார் வந்த
நீ தான் புருஷனாக போற, உனக்கு எனக்கு குழந்தை போற போற சொன்னீங்களா?
போற போறோம்.
ஆ
நினப்பாடுறா மருமவனே, நெய்யில பணியாரம் சுட்டு தரேன்னாலாம். அந்த மாதிரி நினப்பாரு.
ஏய் நீ சும்மா தானே பேசுற.
என்ன அம்மாவா? ஏய் ரைட்ல விட்டுனா லெப்ட்ல திரும்ப, லெப்ட்ல விட்டுனா ரைட்ல திரும்ப.
ஆ என்னடியா என்ன ஆச்சு உனக்கு?
என்னடா உனக்கு என்ன ராஜாவா நீயா?
நான் ராஜாடியா? ஆமா.
நீ அப்பத்திக்கு ராஜா, இந்த
இப்போ
இப்போதைக்கு பூஜா.
ஊர்ல கூஜா.
அடிப்பா என்ன மென்டல் ஆயிட்டவா?
நான் மென்டலடா, நீதான் மென்டல் ஆயிட்ட.
ஆமா.
நான் மென்டல் ஆயிட்டா?
ஆ நிஜமா தான் சொல்றேன்.
என்ன சொல்ற நீ? ஏய்
இனிமே என் பேரை சொல்ல கூட உனக்கு தகுதி கிடையாதுடா. தர்தல நாய, தர்தல நாய, காரி மிஞ்ச பையா, கல்லடு பொண்ணு பையா.
என்னது? ஏய்
இந்த ஜென்மத்தை வச்சு நடக்கிறத எங்கன்னா ஏரியா குட்டில குளத்துலயே ஆத்துலயே மடுல வீ எத்து போடா.
என்னடியா மொத்தம் உண்மையா தான் பேசிக்கிறீங்க நீ?
ஐயோ ஐயோ,
அடப்பாவி, இவ்வளோ பேசுறேன், இவன் ஜென்மத்துல ரத்தம் ஓடுதா இல்ல தீவு தான் ஓடுதான்னு தெரியல.
ஏய் நான் ராஜன் சொல்றதுல
என்ன எப்பா அட போச்சு காலம். ஆமா, இந்த மாதிரி தான் ஜாதிக்கு ராணி இப்போ.
அடப்பாவி, அப்ப நானு ஐயோ ஐயோ
ஆ, நீ ஒண்ணு கிடையாது.
இது ஐயோவா எழுந்துடுறேன் முடியாதா?
முடியாது முடியாது.
ஏய் அப்படியே கட்டி எடுத்துனா கண்ணு மேலே குத்துவேன்.
ஏய் அடி நன்றி கெட்டவளே, அடி ஆசக்காரி, அடி மோசக்காரி,
ஏய் என்ன என்ன என்ன
நல்லவளல்லவா நினைத்து நாடு நகரம் உப்பு சட்டி வறவோடு எழுதி கொடுத்தேனே. எழுதி கொடுத்த ஒரு நிமிஷம் ஆச்சாடி உன் தேவடியா பத்தி காட்டுற.
இப்பதான் தேர்தா நான் தேவடியானே? இப்பதான் தேர்தேன். வாய் ஒரு மாதிரியா இருக்கு. உன்னை லேசா தொட்டுக்கிட்டுமான்னு சொல்லி நாக்கில வச்சு அப்ப தெரியல தேவடியானு.
அதானே. சரி விடு தேவடியா, நாங்க சொல்றோமா?
ஏய் எவ்வளவு சிரிக்க கூடாது கப்பல். ஏய்
யாரு நம்ம ராணி இப்போ.
இப்ப இந்த நாட்டுக்கே மகாராணி.
ஆமா, யாரும் சிரிக்கூடாது.
ஏய் கையை உடச்சு கை கொடுக்க.
அட கையா எங்கே போகுதுமா?
ஏ பையா, சொல்ல பையா, என் எதிர்க்க அவன் மேல கை வைக்கிறேடா.
ஆ என்ன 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 அம்மா கவனி சொல்லியா பின்னாடி.
ஏய் இப்ப கூட சொல்றேன்.
ஏன் கூட்டு சரியா?
ஆமா ஏம்மா, பின்னாடி பண்ண வேணாம்,
நீ கூட உடஞ்சானா?
ஏய்
பின்னாடி ஒரே நாத்தடிக்குது, அங்க பண்ண வேணாம்.
இங்க வா. இப்ப கூட சொல்றேன்டா, இந்த அம்மா பாளையத்துல யார் யாரு பணம் வச்சுக்கிறாங்களோ கரும்பு வெட்டி நெல்லு போட்டு எல்லாம் வரலாம்.
ஆ ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்கம்மா, பணம் இல்லையா?
ம் யாரு பணம் இல்லைன்னா?
ஆ ஐம்பது ரூபா வச்சுக்காங்களா அவரே சொன்னாங்கம்மா.
ஏய் ஐம்பது ரூபாயா?
ஏடா அவனை அவன் என்னடா அவ்வளோ ஆபீஸ் ஆளடா, பெரிய ஐம்பது ரூபாய்க்கு கூப்பிடுற அவளை போய்.
ஆ என்ன
ஏய் என் ராஜா சேர் போட்டுன்னு உக்காந்து பாடுறா.
ஆ
இப்ப கூட பணம் ஒரு லட்சம் ரூபாய் என் பேர்ல எழுதி வச்சுக்கிறேன்.
அங்க போகாத, அங்க போகாத, வெட்டி வைக்க சொல்ல போடுவோம்.
ஆ சோனியா நாங்க நான் வைக்க போறல பத்து நடக்க போறோம்.
வெட்டி போடு. எங்க மேல
பெட்ரூம்ல போய் படுப்போம்.
அடி பாவி, அடி ராசக்காரி, என்னை ஏடி இப்படி பண்ற?
ஆ என்ன?
நல்ல வல்லவா நினைத்து நாட்டை இழந்தேன், நகரத்தை இழந்தேன், வீட்டை இழந்தேன், வாசலை இழந்தேன். என் பாசமுள்ள தம்பியை அடித்து துரத்தினேன். என் தங்கச்சியை பொய் சொல்லி உன் பேச்ச கட்டு அடித்து துரத்தி விட்டேனே.
டேய் டேய்
எனக்கு வேணும் நீ, எனக்கு வேணும் நீ.
டேய் ஆய் திறந்த வாயில புட்டுப்பேன். அர்த்தம் கட்ட பையன் பெரியவனா பிறந்துட்டான், இவனுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை. ஏனைனா உன் மொண்டாட்டி சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. ஆ ஏய் தேவடியான்னு கேட்ட மாதிரி அது கேட்டுக்கிறான்.
யாரா
கோடி தேவடியான்றான் பாரு என்ன.
யா தேவடவா? இரு நாலு பேரு கொட்டி போடுங்க. அப்புறம் அம்மா போகாத கம்மி பல்லே காணுமா?
உன் மொண்டாட்டி சொல்றேன்னு வச்சுக்கோ, உன் கூட பிறந்த தம்பிய தங்கச்சி அடிச்சு துரத்துவியா?
சரி சொல்லுவான். என்ன போய் டியூட்டில.
ஒரு பொம்பளை பேச்சு கேட்டு நீ நீ கூட பிறந்த தம்பியா தங்கச்சி துரத்துவியா? ஆ ஏன்
ஆ கேட்கணும்.
அதுதான் நீ சொல்லியல்லடி, உன் பேச்சு கேட்டுதான் செய்யறேன் நானு.
என்னன்னு? ஐயோ, என் பேச கேட்டுறேன், நான் செத்து போடுறான்னு நீ செத்துருவியா?
சரி வாடி, ரெண்டு பேரும் போய் செத்துருவோம்.
ஏய் ஏய், கிட்ட வராத, தொடாதடா, என்னை தொடாதடா, தர்தல நாய. என்னை தொட்ட தொட்ட கையை வெட்டிடுவேன். என்னடா சாவ சொல்றேன்? இந்த நாட்டுக்கு மகாராணி ஆக போறேன், இந்த நாட்டு இளவரசி ஆக போறேன்டா. இவனுக்கு எங்க போச்சு புத்தியா?
என்ன போடு
கூட பிறந்த தம்பி தங்கச்சி ரத்த பாசம் தொப்புள் கூடிய உறவு அறிவில்லடா.
அம்மா தொப்புளிக்குதா? சத்தியமா?
ஏய்,
ஆ
இந்த ஆளு கொள்ளை பழங்கள்லாம் எல்லா பாட்டுமே
நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு என் பேருக்கு மாத்தி எழுதிட்டேன். இன்னும் நாலு பொருள் இருக்கு.
நாலு பொருளா?
ஆமா
அது என்னடி?
நாலுக்குதா?
ஆமாண்டா, இன்னும் நாலு பொருள் இருக்கு.
அடப்பா ஐயா.
அதெல்லாம் எழுதாம விட்டுட்டேன்.
என்ன அது நாலு பொருள்?
ஆ சொல்லுமா.
இதோ கொண்டாந்து நிறுத்திட்டான் பாரு.
தெரியலையே. ஆ
இந்த பதினாறு பேரும் ஏத்தின்னு போறான்.
ஆ ஆ
இந்த வேணாம் வேணாம், எல்லாம் பழைக்கிறோம். பதினாறு குடும்பம் பழைக்கணும். அது வேணாண்டா.
பரவாயில்லப்பா. ஆ வேணாம் வேணாம்.
ரெண்டு மாருதி கார் வீட்டுல வச்சுங்கிற பாரு.
ஆடாப்பா ஆமா.
ஒரு மாருதி கார் எடுத்துக்கிறான்டா.
ஆ
ஆட்டோ இல்லைன்னா போதும். என்ன தருமபுரிக்கு எடுத்துன்னு போறான் ஒரு மாருதி கார.
ஆ
போய் இறங்கிக்கிறான்.
ஆ
அங்க ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஆட்டம் முடிச்சுக்கிட்டு எல்லாரையும் கொண்டு போய் ஆட்ட மாட்ட சாய்க்கல பட்டியில அது மாதிரி சாய்ச்சி விட்டுறான். அவன் போயிசில போடு.
எல்லாம் போய்க்கிறது தானடி.
ஏய்
வா வாடி போடுன்றாரு. என்ன கம்பிக்கிறா?
என்னது என்னது
ஆ வாடி போடுன்னு கம்பிக்கிறா நீ?
வாடின்னு சொன்னான்.
ஆ ஆ
வேண்டாம், உன்னை அவளை என்ன அடின்னு சொன்னான், அடி அடின்னு சொன்னான்.
ஐயோ நோவுதடி, வலிக்குதுடி.
தொட்டுமா விட்டுறான்.
ஆ
நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு வீட்டு பக்கம் திரும்ப முடியல. அந்த ரெண்டு மாத்திக்காரன் என் பேர்ல மாத்தி எழுதுற விட மாட்டேன். இவன் வீட்டு மேல பக்கத்துல ஆவணியாபுரத்துல நீட்டா அங்கிருந்து ரோட்டு வரைக்கும் இருக்குது ஒரு காலி மேனை. இவன் வீட்டு மேல பக்கத்துலயே ஏழு வருஷம் ஆகி போச்சு. இவனுக்கு இன்னொருத்தனுக்கும் போட்டி வந்து கோர்ட்டில் கொண்டு போய் போட்டாங்க. ஆட்டம் ஆடுறான். இந்த ஊருக்கார அம்பம் கொடுத்தாக்கா மொத்த பணத்தை எடுத்து பேண்ட் பாக்கெட்ல போட்டுக்கிறான். நாளைக்கு ஆட்டம் செங்காடு அங்க வந்துரு, உனக்கு இரநூறு வேணுமா நூறு வேணுமா முந்நூறு வேணுமான்னு அவங்க அவங்களுக்கு பிச்சை காசு போடுற மாதிரி போட்டு போடுறான். திருட்டு லக்காடி பையன்.
மொத்தமா வாங்கி வச்சுக்கிறடி நாலரை லட்சம்.
மொத்தமா மொத்தமா வாங்கி வச்சுங்க.
நாலரை லட்சத்துக்கு நான் வெட்டி வந்து கட்ட தேவையில்லாடி.
ஏன்டா நாலரை லட்சத்துக்கு கொண்டு குவார்டர் போட்டுரு எட்டுமாயிடுறான். நீ பணத்தை கட்டு கட்டு கட்ட பேண்ட் பாக்கெட்ல போட்டு நீ வீட்டுக்கு கூட போறது கிடையாது. அந்த கூடு ரொட்டியே ஒரு ஸ்கூட்டி ஒன்று வச்சுக்கிறான். அது எடுத்துக்கிட்டு நேரா குவார்டருக்கு போயிடுறான். ஆட்டாடுற பணத்தை இந்த ஏழு வருஷமா அவன் தாலியா இருக்க குவார்டர் தான் கட்டுறான்.
அட காரி கொஞ்சம் கல்லோடு போட்டு பையன், உனக்கு ஏன் அந்த பணத்தை செலவு பண்ற? ஏன் செலவு பண்ற? அந்த வக்கீல் யாரு, ஜட்ஜி யாருன்னு சொல்லு.
ஏன் நீ வச்சுக்க போறியாடியே?
அட திருட்டு பையா, ஜட்ஜி வச்சுக்கினாலும் வக்கீல் வச்சுக்கினாலும் அந்த வீட்டு மேல என் பக்கம் வரும்டா. ஒரே ஒரு நிமிஷம் வக்கீலாண்ட ஜட்ஜாண்ட போயிட்டுன்னு வச்சுக்க, சும்மா பணம் செலவு பண்றதுக்கு எனக்கு இதுவே கிடையாது. திருட்டு பையன், திருட்டு பையா
ஐயோ நோகுதடி.
நோவுதா? இனிமே என் பின்னாடி வராதே. என்ன
அடி பாவி, நான் எங்கடி போவேன்?
என்ன?
நான் எப்படி பழுப்பேன்? நான் ராஜாவா வாழ்ந்துட்டேன்.
ஐயோ ஐயோ
தேவ காலை பிடிச்சி கேட்கிறேன்.
ஐயோ, எனக்கு ஆம்பளை கை பட்டாலுமே கம்பளி பூச்சி ஒத்துற மாதிரி இருக்குது.
ஏ நான் ராஜாவா வாழ்ந்துட்டேன்.
என்ன அதுக்கு என்ன?
நான் எங்கேயும் போய் பழைக்க முடியாது, வேலை வெட்டி செய்ய முடியாது. அதனால உன் பாத்ரூம்லயாவது இடம் கொடு. உன் பாத்ரூம்லயாவது
என்னது பாத்ரூம்லையா? இங்க உக்காந்து தலையாட்டினாலா ஜக்காத்தி எங்க போட்டாவா? பாத்ரூம்ல இடம் கேக்குறான் பாரு, பொறம்போக்கு பையன், வாங்கி சொன்ன பையன். எங்கன்னா குளத்து வாரம் ஏறி வாரம் எனக்கு காலி மண்ணா விடுங்க, நான் எங்கன்னா தென்னங்கிட்டு வாங்காது ஒரு கொட்டை போட்டுக்கின்னு எங்கன்னா தெரு தெருவா பிச்சை எடுத்து போயிச்சுக்கிறேன்னு சொன்னா கூட பரவாயில்ல. பாத்ரூம்ல இடம் கேக்குறான் பாரு, நான் குளிக்க சொல்ல கேட்டி எட்டி பாக்குறதுக்கு பின்ன எதுக்கு
அதுக்கு ஒண்ணும் இல்லடி. நீதான் எங்கேயுமே இடம் விட மாட்டேங்கிறாங்க, பாத்ரூமே வாங்கிட்டு போறேன்னு சொல்றேன்.
பாத்ரூம்லடா கப்பு அடிக்கிற ரூம்லடா கம்யூனிட்டி வாழ்வேன் பதிப்பேன்.
அடி பாவி,
என்ன
உன் பேச்சை கேட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டாய் அடி. நீ நல்லா இருக்க மாட்டே, நீ நாசமா போயிடுவிடி.
என்ன நான் நாசம் நாசமா போயிடும்.
ஐயோ ஐயோ,
டேய் இப்ப கூட சொல்றேன், இந்த பாடுறா, டேய் இங்க பாடுறா, இங்க பாடுறா, டேய் டேய் பிசுக்கடு பையா, உள்ளாங்கன்னு பையா, ராஜா உக்காந்து பாடுறா.
எத்தனை பேர் தான் பாப்படி நீ?
இதுங்களாண்ட போனா
நீ இப்படி பாப்படி தெரிஞ்சுதான் நான் உங்ககிட்ட பழகியா இருக்க மாட்டேன்.
அந்த ஆ மரம் இது பாரு, ரோட்டு ஓரத்தில் பிரிட்ஜு கட்டி வச்சுக்கிறாங்க அந்த காவாண்ட. அங்க போனாவே எனக்கு பணம் கட்டு கட்ட வந்துருந்தாங்க. மாமா I love you. ஏய் இனிமே என் பின்னாடி வராதே, உன் நிழலு கூட என் மேல படக்கூடாது. அப்படி பட்டுச்சே காலை உடச்சு கழுத்துல கட்டிடுவாங்க. கம்யூனிட்டி பையன் எங்கன்னா செத்து தொலைடா.
ஏமா நான் என்ன நான் சும்மாக்கிறா?
என்னடா
இவன் என்ன கேக்குறானே?
காக்கான்னு காக்கான் தண்ணி பாய் விட்டுறான்.
காக்கானியா?
ஆ
டேய் கையெழுத்து வாங்கிட்டுல நான் மணிமுடி சுட்டு நடக்க சொல்லலாம் வாடா, உனக்கு அந்த காக்கா நிலத்தை எழுதி வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ இப்போ காரமா இப்போ அது கொஞ்சம் காரம் இப்போ ஆ தண்ணி பாய் வைக்கிறான்.
ஏய் இப்பெல்லாம் முடியாது, தண்ணி பாய வச்சு அப்புறம் சேடை ஓட்ட முடியாது.
ஆ
என்ன நாத்து விட்டுட்டியா?
ஆ நாட்டில் விட்டேன்.
ஏய் அப்பனா போ, அந்த நாத்து பள்ளிக்கு பாக்குற மாதிரி கை கட்டிட்டு பாக்குற. ஏய் கையை வச்சு நான் கம்மிட்டு பையன் எங்கன்னா போய் வர்றேன். ஐயோ கொஞ்சம் இது பாரு, எனக்கு ஆம்பளைங்கன்னா கொஞ்சம் கூட பிடிக்காது, சத்தியமா சொல்றேன், எனக்கு கொஞ்சம் கூட ஆம்பளைங்களே பிடிக்காது. ஆமா இந்த ரோட்ல போனா கூட அப்படியே கட்ட வரல பாதத்தை பார்த்து தான் போவேன்.
ஏய், நீ கட்ட வரல பார்த்து போவாதடி.
என்ன
நீ அப்படியே போன பள்ளத்துல மீது கவுத போடுவடி.
பள்ளத்துல வீந்து கவுந்து போடுவனா? டேய், இந்த அம்மா பள்ளத்துல என்னை எத்தனையோ பேர் தூக்கி விடுவாங்க தெரியுமா? வரட்டா? இனிமே என் பின்னாடி வராத.
பாசத்தை பிரித்து விட்டாயாடி, பாசத்தை பிரித்து விட்டாய். பாசத்தோடு வாழ்ந்த என் தங்கையும் தம்பியும் எங்கு தான் சென்றிருக்கிறார்களோ, அவர்கள் எப்படிதான் வாழ்கிறார்களோ ஒண்ணுமே புரியவில்லை இறைவா. எனக்கு தண்டனை கொடுத்து விட்டு போய்விட்டாயடி. ஒரு